அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ராயப்பேட்டா பெசன்ட் ரோடு அருகில் நாம் இருக்கின்றோம். ஆன் மெயின் ரோடு, இந்த ஆன் பஸ் ரூட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். ஆர்த்தி ஸ்கேன்ஸ் மிக அருகில் மற்றும் சார்மினார் பிரியாணி மிக அருகில். இந்த 1 bedroom hall kitchen apartments for sale. இந்த வீடு 397 square feet, 1 bedroom hall kitchen, ground floor. விலை 35 லட்சம் ரூபாய். இது காமன் பாத்ரூம், கிச்சனில் கிரனைட் டாப் போடப்பட்டுள்ளது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. Hall, bedroom with attach bathroom உள்ளது. வாடிக்கையாளர்களே, ராயப்பேட்டா மிகவும் வளர்ந்த ஹை ரைட் உள்ள ராயப்பேட்டாவில், அதுவும் பெசன்ட் ரோட்டில் இந்த 1 BHK மிகவும் குறைந்த விலை 35 லட்சம் ரூபாய். 397 square feet, single bedroom hall kitchen, ground floor. வாடகைக்கு விட்டால் 10,000 ரூபாய் வாடகை வரும். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி பையிங் அண்ட் செல்லிங் வாங்க விற்க எங்களை அணுகவும். Thank you for வாட்சிங் SAFA PROPERTIES. அன்புடன் அழைக்கின்றது.